Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச ஆண்டுடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் மகா சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த சனி பிரதோஷத்தில் பன்னெண்டு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். பன்னெண்டு ராசிக்காரங்களும் உங்களோட ராசிக்கு இந்த சனி பிரதோஷத்தில் இந்த தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மாறும். ஸோ உங்களோட தலையெழுத்து மாற என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நாளைய சனி பிரதோஷம் சாதாரணமான நாள் கிடையாது. மகாதேவன் மற்றும் சனி பகவானை வணங்கி வழிபடுவதற்கு நல்ல ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை நாளுடைய முக்கியத்துவம் மற்றும் உங்கள் ராசிகள் படி நீங்கள் செய்ய வேண்டிய தானம் பற்றிய விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி பிரதோஷங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறந்த விரத நாள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் சுக்லபட்சம் மற்றும் கிருஷ்ணபட்சத்தின் திரியோதச திதியில் அனுஷ்டிக்கப்படுது. மேலும் இந்து மதத்தில் இந்த திரியோதச திதிக்கு சிறப்பு முக்கியத்துவம் இருப்பதாக கூறப்படுது. ஆச மாதத்தின் சுக்லபட்சத்தின் திரியோதசதியில் வரக்கூடிய இந்த ஒரு பிரதோஷம் சாதாரண பிரதோஷம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சனிக்கிழமை அதுவுமா பிரதோஷமானது வருது. மே இருபத்தி நாலாம் தேதி இந்த ஒரு நாளில் சிவனை வழிபாடு செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பல வருட சிவனை வழிபாடு செய்த புண்ணிய பலனை பெற முடியும். ஏன்னா சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம், சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவபெருமானை சிம்பிளாக வழிபாடு செய்தாவே நம்ம பல மடங்கு வழிபாடு செய்த பலனை வந்து பெற முடியும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பிரதோஷத்துடைய சிறப்பு. மகாதேவ் மற்றும் சனிதேவனை நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. சங்கரரை தவிர சனி பிரதோஷ விரத நாளில் சனிதேவரையும் வழிபாடு செய்யணும். அதாவது சிவபெருமான வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் அதை தவிர நாளைய சனி பிரதோஷ விரத நாளில் சனி பகவானையும் வழிபாடு செய்யணும். ஏன்னா சனி திரியோதச பிரதோஷ விரதம் அனுஷ்டிக்கிறது அனைத்து துன்பங்களும் சனி ரீதியாக உங்களுக்கு நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதன் மூலம் நாளை நாள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். சனி பிரதோஷ விரதத்துடைய சிறப்பு அந்த மாதிரி உங்களுக்கு அமையும். ஸோ இந்த திதி மற்றும் பூஜையில் உங்கள் ராசிப்படி என்னதானம் செய்ய வேண்டும் என்பதை இப்போ நான் உங்களுக்கு விவரமாக ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு என்னதானம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஃபர்ஸ்ட் மேஷராசி. மேஷராசிக்காரங்க நாளை நாள் சனி பிரதோஷ விரத நாளில் உங்களுக்கு தெரிந்த கஷ்டப்படுறவங்களுக்கு கொடைகளை வந்து தானமாக செய்ய வேண்டும். இந்த தானத்தை காலையிலையோ மாலையிலையோ எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் கொடை தானம் தான் நீங்கள் செய்யணும். ரெண்டாவது எந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை வாங்கி ஏழைகளுக்கு நாளை நாள் தானமாக கொடுக்க வேண்டும். இல்லைனா கருப்பு நிறத்தில் ஆடைகளை வாங்கி அதை சனி பகவானுக்கு தானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி கருப்பு நிற ஆடையை தானம் செய்கிறது உங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்தவங்க நாளைய சனி பிரதோஷ காலத்தில் கடுகு எண்ணெயை வாங்கி கோவில்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இல்லை சமையலுக்கு யாராவது கடுகு எண்ணெய் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடுகு எண்ணெயை வாங்கி தானம் செய்யணும். கடுகு எண்ணெயை தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். அதனால் கடுகு எண்ணெயை வந்து தானம் செய்யுங்க. இது மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த நேரத்தில் வேணாலும் நாளை நாள் தானம் செய்யலாம். அப்புறம் கடகராசி. கடக ராசிக்காரங்க நாளைய இந்த சனி திரியோதசி திதி அன்னைக்கு ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவுகள் வந்து வழங்க வேண்டும். அதாவது உணவுகள்லாம் வந்து சாப்பாடை தான் சொல்கிறேன். கிளறின சாப்பாடு இல்லை ஃபுட்டு வந்து ஃபுல் மீல்ஸு அந்த மாதிரி வாங்கி ஏழை எளியவர்களுக்கு உங்கள் கையால் தானம் பண்ணணும். அப்படி உங்கள் ராசிக்கு நாளை நாள் இந்த தானம் பண்ணிங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாத்திலும் இருந்து விடுபட முடியும். அதனால் இந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நாளைய இந்த சனி பிரதோஷ காலத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன தானம்னா கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய போர்வை, அப்படி இல்லைன்னா கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குடைகள், இது ரெண்டில் உங்களோட சக்திக்கு ஏற்ப நாளை நாள் தானம் பண்ணி பாருங்கள். இந்த தானம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக வந்து குறையும். ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் குறைய இந்த தானம் பண்ணணும் என்பது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட சக்திக்கு ஏற்ப பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நாளைய இந்த சனி பிரதோஷத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா உணவு தானங்க. ஒன்று உணவு தானம் பண்ணலாம், இல்லைன்னா ஆடை தானம் பண்ணலாம். ஏழை எளியவர்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் ஆடை தானமோ உணவு தானமோ நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்ல பலனை உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு தானமும் பண்ணலாம், இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும்னா ஒன்றாவது பண்ணலாம். உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் காலையிலையோ மாலையிலையோ இந்த தானம் பண்ணிங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். அப்புறம் துலா ராசி. துலாம் ராசியில் பிறந்தவங்க நாளைய இந்த சனி பிரதோஷத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா கருப்பு நிறத்தில் துணியை வந்து தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கடுகு இல்லைன்னா எள்ளு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெயை தானம் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி தான தர்மங்கள் நாளை நாள் நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். நீங்கள் நான் சொன்ன இந்த மூணில் எந்த தானம் வேணாலும் செய்யலாம். ஆனால் எது செய்கிறதாக இருந்தாலும் கொஞ்சம் ஏழைகளாக பார்த்து கஷ்டப்படுறவங்களுக்காக செய்யுங்க. அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்களுக்கு நாளைய இந்த சனி பிரதோஷ காலத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா இரும்பு பாத்திரங்களை வாங்கி தானமாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கருப்பு ஆடைகளை வாங்கி தானமாக கொடுக்கணும். இந்த ரெண்டில் எந்த தானம் கொடுத்தாலும் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். இரும்பு பாத்திரங்கள் வாங்கி வீட்டிலலாம் வைக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக தானம் கொடுத்துடணும். கருப்பு ஆடைகளையும் அப்படி தான், நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது, வாங்கின உடனே தானம் கொடுத்துடணும். இது விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளைய இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் தானம் என்ன பண்ணணும்னா தோலில் செய்யப்பட்ட காலணி, அப்படி இல்லைன்னா கருப்பு கூட, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி ஏழைகளாக இந்த செருப்பு தைக்கிறவங்க இருப்பாங்கள்ல உங்கள் ஊர்களில், அந்த ஏழைகள் செருப்பு தைக்கிறவங்களுக்கு பார்த்து கொடுங்க. ஏன்னா தோல் காலணி அவங்களுக்கு கொடுத்து அந்த கருப்பு கூடையை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அது உதவியாக அவங்க பிஸ்னஸ்க்கு இருக்கும். நாளை சனி பிரதோஷத்தில் இந்த ஒரு விஷயம் செய்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அப்புறம் மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்க நாளைய பிரதோஷ நாளில் நீங்கள் என்ன வந்து தானம் பண்ணணுன்னா கருப்பு வஸ்திரத்தோடு நாளை நாள் சில இதை வந்து தானம் பண்ணணும். கருப்பு வஸ்திரத்தோடு என்ன சில இதுனா கொண்டக்கடலை போன்ற அந்த தானிய வகைகளை தானமாக செய்யணும். கொண்டக்கடலை இல்லைன்னா கருப்பு வஸ்திரம், இது ரெண்டில் எது தானம் செய்தாலும் உங்களுடைய சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இந்த தானங்கள் வந்து செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மீனராசி. மீனராசிக்காரங்க நாளைய சனி பிரதோஷ நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை வந்து தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற பூக்களை தானம் செய்யலாம். கோவில்களில் இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு வெள்ளை ஆடைகள் வெள்ளை பூக்களை தானம் செய்தீங்கன்னா அவ்வளோ பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய லைஃப்பில் சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் சனி பிரதோஷ நாளில் பண்ண வேண்டிய தானம் இதுதான். ஒன்று வெள்ளை ஆடைகள், இல்லைன்னா வந்து வெள்ளை பூக்கள், ரெண்டில் ஏதாவது ஒன்று தானம் செய்திடுங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து கும்பராசி. கும்பராசிக்காரங்க நாளைய சனி பிரதோஷ விரதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா சனி பகவானுக்கு சிறப்பு வழிபாடு செய்கிறது தான். நீங்கள் தானம் செய்கிறது எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சனி பகவானை தான் வந்து பிடிக்கணும். அதனால் சனி பகவானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யணும். கோவிலில் இன்றைக்கே போய் என்னோடய ராசி கும்பராசி, எனக்கு நாளை நாள் சனி பகவானுக்கு வந்து சிறப்பு பூஜை செய்யணும்னு ஆசை, ஸோ எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அந்த முறையில் செய்து அவரை வழிபாடு செய்யுங்க.
இதுதான் உங்களுக்கு பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரே வழி. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு என்ன தானம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப தானம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.